தன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னே நானே நன்னே தானே நன்னே.
பனைமரம் உணவு மற்றும் உணவிலிப் பொருட்களை நல்குகிறது. உணவுப் பொருட்களில் பதநீர் முதன்மையானது. இதுவே கருப்பட்டி, வெல்லம், பனஞ்சீனி, பனங்கற்கண்டு, பனமிட்டாய், பனங்கூழ் என பல்வேறு உணவுப் பொருட்களாக வடிவம் பெறுகிறது. பனங்கிழங்கு காலம் இது. பொங்கல் நேரத்தில் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதங்களில் எப்போதுமே அதிகமான அளவில் பனங்கிழங்கு அறுவடை நடைபெறும். பனை மரத்திலிருந்து பனை ஓலை, பனை நார், பனை மரத்து மட்டை, பனங்கட்டை, நுங்கு, பதநீர், பனங்கள், கருப்பட்டி, ஓலைக்கருப்பட்டி, ஓலைக் கொழுக்கட்டை, சில்லு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, கூப்பனி, பனங்கிழங்கு, தவன், தவன்கொட்டை, பனம்பழம், பனை ஓலைப் பெட்டி என்று நீண்டு கொண்டே செல்கின்றது. கருப்பட்டியால் செய்யப்படும் அல்வா, கருப்பட்டி ஏணிமிட்டாய் சுவையே தனி. தற்போது தென்மாவட்டங்களில் அதிக மழையால் வரத்து குறைந்து விற்பனையாகிறது. நல்ல உருண்டு திரண்ட நீளமான பனங்கிழங்கு விளைச்சல் காலம் மூன்று மாதமாகும். பனங்கிழங்கு சாகுபடி செய்யும் விவசாயி பனைமர உற்பத்தியில் பெரும்பங்கு வகிக்கின்றார். அவர்களிடமிருந்து பனை சார்ந்த அறிவை நாம் நிறைய வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொங்கலில் பனை சார்ந்த உணவுகள் முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். இடையிலே வந்த கரும்பினாலும் உடலுக்கு நன்மை தரும் கள் போதைப் பொருள் என்று தடை செய்யப்பட்டதாலும் கள் விற்பனை தடையாலும் பனையேரிகளும் பனை சார்ந்த பொருட்களும் ஓரம் கட்டப்பட்டுள்ளன. பனங்கிழங்கின் பயன்கள் ஏராளம். ஆப்பம் செய்வதற்கு பனங்கள் பயன்படுத்தப்பட்டு தயாரித்தல் தனி சுவை உண்டு. இது எங்கு கிடைத்தாலும் எவ்வளவு கிடைத்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். உப்பு மஞ்சள் சேர்த்து அவித்து உண்ணலாம். இதற்கு இணையான ஊட்டச்சத்து உணவு உலகில் வேறு எங்குமே இல்லை. பனங்கிழங்கை சிறு சிறு துண்டுகளாக்கி காய வைத்து ஒடியல் மாவாக திரித்து விதவிதமாக ஆண்டு முழுவதும் உண்டு மகிழலாம். நுங்கை அதாவது நுங்கு தவிர்த்து பனம்பழமாக காத்திருந்து பனங்கிழங்கை உண்டு மகிழலாம். பனை நமக்கு தந்த கொடை அது. எவ்வளவுக்கெவ்வளவு நீங்கள் பனையை பயன்படுத்துகின்றீர்களோ அந்த அளவு பனை உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மைகளை தரவல்லது. பனையை பயன்படுத்துவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். பனை மரத்திலிருந்து கிடைக்கும் அனைத்து பனையுணவுப் பொருட்களும் மிகவும் சத்து நிறைந்தவை. நுங்கு பதநீர் விற்பனை செய்யும் நபரிடம் பேரம் பேசி வாங்காதீர்கள். அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு இடையே இதை விற்பனை செய்கிறார்கள். பனை மரம் ஏறுவது சவால் நிறைந்த ஒன்று. பனை ஏறுவோர் குறைந்து வருகின்றனர். பராமரிக்க ஆளின்றி பனைகள் அழிக்கப்படுகின்றது. ஒருபுறம் பனைமர விதைகளை வாங்கி ஆங்காங்கே நட்டு பராமரிக்கும் சமூக ஆர்வலர்களும் உண்டு. அவர்களை வாழ்த்துவோம். தமிழக சட்டமன்றத்தில் நூற்று பத்து விதியின் கீழ் பனை மரத்தை வெட்டக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அப்படி பனை மரம் வெட்ட வேண்டும் என்றால் கலெக்டர் அனுமதி பெற்றுதான் வெட்ட வேண்டும். பனை மரத்தை வெட்டினால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று மதுரை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பனை விவசாயம், பனை மரத்தை பாதுகாப்போம். பாம்ட்ரீ பனை மரத்தின் பயன்களை முழுமையாக அனுபவிப்போம். எங்கள் ஊர் பண்ணை விளை பனை மரத்தினால் சூழப்பட்ட கிராமம். எங்கள் ஊருக்கு வாங்க, பதநீர் குடிக்கலாம். தொகுப்பு நற்செய்தி கதம்ப செய்திகளுக்காக பண்ணை விளையிலிருந்து வசீகரன் ஜான்.
கூரை போட்டு பனவளையில் வீடு கட்டி பனை ஓலையில் கூரை போட்டு பணமட்ட அடுக்கி வச்சு.